திருப்பாவை பாடலும் பொருளும் பாடல் எண் பத்து நேற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய் இதனுடைய பொருள் முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோன்பு இருந்ததன் பயனாக இப்போது சொர்க்கம் போல் சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே உன் இல்லக்கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை பேசவும் மாட்டாயோ நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய வலனை உடனே தருவான் முன்னொரு காலத்தில் கும்பகர்ணனை தூக்கத்திற்கு உதாரணமாக சொன்னார்கள் நீ அவனையும் தோற்கடித்து விடுவாய் போல் தெரிகிறது சோம்பலின் இருப்பிடமே கிடைத்தற்கரிய அணிகலனே தடுமாற்றம் இல்லாமல் கதவை திறந்து வா இதனுடைய விளக்கம் கோயிலில் திருவிழா என்றால் இடம்பிடிக்க முண்டியடித்து முன்னே நிற்கிறோம் இது சுயநலம் நம்மோடு மற்றவர்களும் சேர்ந்து பார்க்க வேண்டும் என அவர்களுக்கும் இடம் கொடுத்தால் அது பொது நலம் ஆண்டால் தான் மட்டுமின்றி எல்லாரும் இறைவனை அடைய வேண்டும் என்று அழைக்கிறாள் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்